Kondakadalaikulambu செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மண்சட்டி வச்சுக்கலாம். ஆயில், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஹாஃப் டீஸ்பூன், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம், நாலு பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணங்கிருச்சு. இப்போ பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருந்தேன், அதை போட்டுக்கலாம். வேக வச்ச கொண்டக்கடலை ஒரு கால் கிலோ, பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் நைட்டு ஊற வச்சு சோக் பண்ணி அதை வேக வச்சு வச்சுருந்தேன். வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொண்டக்கடலை கொதி வந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். அதோட ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் கொண்டக்கடலையை மிக்சியில் மேஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். புளி பேஸ்ட் ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தது. இதோட ஒரு மூடியில் பாதி தேங்காய் அரைச்சி வச்சது ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி வச்சுக்கலாம். மல்லித்தழை. இப்போ kondakadalaikulambu ரெடி ஆயிடுச்சு. Thank you, thanks for வாட்சிங்.